வாஞ்சினா நரசிம்மாவா சார்? நரசிம்மா யார் டேரக்டர்?
அது வந்து திருப்பதி சாமி.
திருவேசாமி. இதில் இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போன செக்ரட்டரியேட் ஆஃபீஸ் வாசல்ல இறந்து போன திருவேசாமி.
திருப்பதி சாமி.
ஓகே.
இது வாஞ்சிநாதன் கதையில் நான் டயலாக் பூஜை போட்டாங்க.
ம்
கதை திரைக்கதை டைரக்ஷன், கதை திரைக்கதை டைரக்ஷன் சாஜி கைலாசு, 2 ஹீரோயின் சப்ஜெக்ட்னு போட்டாங்க. போட்டதுமே என்னை கூப்பிட்றாங்க. நான் கேரளா ஷூட்டிங் போகிறேன், மம்முட்டி படம், நீங்களும் குருவாயூர் வந்துடுங்க, நீங்கள் ரூம் போட்டுருங்க 10 நாள், நம்ம கேப் டயத்தெல்லாம் கதை பேசிக்கலான்னாரு சாஜி கைலாஸ். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நானும் துரை சாஹிப்னு ஒரு அசிஸ்டன்ட் போனோம். போனோம்னா உட்காந்து போய் மறுநாள் சொல்கிறாரு, அந்த கதை எனக்கு பிடிக்கல, பூஜை போட்ட கதை. சின்னி கிருஷ்ணான்னு கேள்விப்பட்டீங்களா? தெலுங்கு ரைட்டர், பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்தாங்க சிரஞ்சீவிக்கு, அதுக்கெல்லாம் நல்ல பெரிய ஹிட்டு கொடுத்தான்.
ம் ம்
அவன் தான் அந்த வாஞ்சிநாதனுக்கு மொத்த கதை.
ஓ
அவன் வரல, அவன் மறுநாள் வர்றான். இன்றைக்கி சொல்கிறாரு, இந்த கதை எனக்கு பிடிக்கல. என்ன சார் பிடிக்காமையா சார் பூஜை போட்டீங்க அப்படின்ட்டேன். இல்லை பிடிக்கல, அப்போ என்னமோ நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சது, பட் பிடிக்கலன்ட்டு. இப்போ நாளைக்கு சின்னி கிருஷ்ணா வர்றாப்லையா சார், அது நீங்கள் தான் சொல்லி எப்படியா சமாளிக்கணுன்றார்.
ஓ, கதை வந்து சின்னி கிருஷ்ணா கொடுத்தது.
சின்னி கிருஷ்ணா கதை, அந்த கதையை பூஜையை போட்டு போட்டு இப்போ பிடிக்கலன்றார். கட்டளை படம் அப்படியாச்சு.
ம்
ஏ ரஹ்மான் கிடச்சது போச்சு, ரோஜா, மந்திரிகுமாரி டைட்டில். இந்த மந்திரிகுமாரி டைட்டிலே ஒரு கேட்சிங்க இருந்துச்சு.
ஆமாம், அதுவும் இல்லாமல் சத்யராஜ் சாருக்கு வந்து எம்ஜிஆர் சாரோட பெரிய
ஆமாம், ராமநாதன் சார் சொல்லிட்டாரு, நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவீங்களோ பண்ண மாட்டீங்களோ, இந்த டேட்டில் நீங்கள் எடுத்தாகணும்ட்டாரு. அதனால் வந்து இந்த சில குழப்பங்களாகி பக்காவாக ஸ்க்ரீன் ப்ளே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நான் தான் சொல்ல ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டேன்னு சொல்லி இப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து சக்கரவர்த்தி, எஸ் நிக்காட் சக்கரவர்த்தி அவர் கூப்பிட்டு விட்டார். ஃப்ரெண்டு, அவர் சாதாரண ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு முன்னாலே ஃப்ரெண்டு. கூப்பிட்டு விட்டதுமே என்னென்னா ஒரு கதை கேளுங்கன்னு, சரவண சுப்பையா ஒரு கதை கேளுங்கன்னாரு. நான் கதை கேட்டேன். கதை பிரமாதமாக சொல்லும். இப்போவும் சரவண சுப்பையா கதை சொல்கிற மாதிரி வேறு யாரும் சொல்லி கேட்டதில்லை. அவ்வளோ அருமையாக சொல்லலாம்ல இந்த சிட்டிசன் கதையை. நல்லா இருக்குது சக்கரவர்த்தி, ரைட்டு. இப்போ அதுக்காக தான் கதையை கேட்டு ஒப்பீனியன் சொல்கிறதுக்காக கூப்பிட்டாங்க, நீங்கள் தான் எழுத போகிறீங்கன்னார்.
டைலாக்.
ஆமாம். அப்படியாண்ணு? ஆமாம், நீ கண்டிப்பாக நீங்கள் தான் அந்த சப்ஜெக்ட்டுக்கு எழுதணுன்ட்டார் இந்த ஸ்கிரிப்டுக்கு.
ஏன்னா அது ஒரு பொலிட்டிக்கல் ரிலேட்டட் சட்டையர்.
அது இருக்குது, கோர்ட் சீன்லாம் இருக்குது,
ஆ
அந்த சரவண சுப்பையா என்ன பண்ணுறாப்புல, என்னை பார்த்தோமே காலில் விழுந்துட்டாப்புல.
ஆ.
அண்ணே நான் உங்கள் ரசிகண்ணே அப்படின்றான். அப்போ எல்லாரும் சொல்கிறதான் நினச்சேன். மறுநாள் டைரி எழுதுகிற டைரியில் எழுதிட்டு வந்துட்டாப்புல. காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம படங்கள் பார்த்து அதை பற்றி கருத்துக்கள்லாம் அப்போவே எழுதியிருக்காப்புல.
ஆ.
எங்கள் அப்பா அவங்க ரசிகர்னு அப்பாவுக்கு ஃபோன் போட்டு கொடுக்குறாப்புல.
ஆ.
இவ்வளோ தூரத்துக்கு நம்ம ரசிகர்னு சொல்லிட்டு அந்த படம் டிஸ்கஷன் முடிச்சுட்டு கோர்ட்டு சின்னதை தவிர்த்து பாக்கியெல்லாம் எழுதி கொடுத்துட்டேன்.
ம்.
எழுதி கொடுத்ததுமே ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போகிறேன். Ajith sir combination, Ravi K Chandran எவ்வளோ பெரிய கேமராமேன், அவர் கூப்பிட்டாரு.
ம்.
லியாகத் சார் இந்த சீனுக்கு இவ்வளோ டைலாக் தேவையான்னாரு. நான் இது கரெக்டாக தானே சார் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு வாங்கி பார்த்தா எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க.
ஓ.
நம்மள்கிட்ட கேட்டிருக்கலாம், வச்சுருக்கலாம், நம்மளை கூப்பிட்டு கரெக்ட் பண்ணி வாங்கியிருக்கலாம். என் ஒரிஜினல் எழுதி கொடு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டேன், என் ஒரிஜினல் டைலாக் எடுத்துட்டு வான்னு. அதை கொடுத்தேன் ரவி கே சந்திரன்ட்ட. அதனால் இதை கரெக்டாக ஆப்டாக நல்லா இருக்க, அப்புறம் இதை போய் விட்டுட்டேன். அப்போ எங்கே சரவண சுப்பையா அஜித் சாருக்கு டைலாக் சொல்லி கொடுக்க போயிட்டான் அப்படின்னு. அங்கே போனால் டைலாக் சொல்லி கொடுத்துருக்காரு, சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ போய் நம்ம அதை கான்ட்ரவர்சி பண்ண முடியாது. இப்போ நான் இப்படி எழுதுன்னு சேர்த்துட்டீங்கன்னு ரவி கே சந்திரன் சார்கிட்ட வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி அதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு சரவண சுப்பையார்ட்ட கோவிச்சேன். என்ன சரவண சுப்பையா என்கிட்ட கேட்டு வாங்க வேண்டியது தானே, நீங்களாம் இப்படி மாற்றிட்டா அவர் எப்படின்னு சொல்லிட்டு போனேன். இங்கேருந்து விட்டு கோவிச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சி போனேன். அங்கே ரோஜா கமெண்ட்ஸில் லாக் ஆகிட்டேன். கதை இல்லாமல் கால் ஷீட்டு வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. என்னைய கூப்பிட்டு அண்ணன் இது என்னாண்டு உட்காந்து என்னாண்டு சின்ன கிருஷ்ணா அது இல்லை சின்ன கிருஷ்ணா கதை உடனே ஷூட்டிங் போனோம் அப்படிங்கும்போது அங்கே லாக் ஆகிட்டு கேரளா போயிட்டேன்.
அதுதான் அந்த வாஞ்சிநாதன்.
அந்த சிட்டிசன் வந்து இல்லை. அங்கே பார்த்தா சின்ன கிருஷ்ணா மறுநாள் வந்துட்டாப்புல. வந்துட்டு 2 நாளாக நாங்கள் பேசாமல் இருக்கோம். அவங்க ஒரு டவுட் வந்துருச்சு, என்ன வந்து டிஸ்கஷனுக்கு ஹைதராபாத்லேருந்து வந்திருக்கோம், ஒன்றுமே பேச மாட்றாங்களே என்னதுமே பாலிஸ்டாக நான் சொல்லிட்டேன். ஏன்னா அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டாரு சாஜி கைலாஸ். ஓகே அப்படின்ட்டு கிளம்பிட்டாப்புல. கிளம்பினதுமே நான் என்ன பண்ணேன், அவர் ஷூட்டிங் போகிற நேரத்துலலாம் போர் அடிக்குதுன்னு ரூமில் என் அசிஸ்டனோட உட்காந்து வந்து ஒரு புது கதை ரெடி பண்ணேன்.
எத்தனை அசிஸ்டன்ட் வச்சுருக்கீங்க?
துரசாகிப்னு ஒருத்தர் சும்மா ரூம்லேயே இப்படி உட்காந்துருக்கிறது.
ஆ.
ஷூட்டிங் போய் அங்கேயும் நிற்க முடியாது. போய் ஒரு 1.5 நாள் போனோம் மம்முட்டி ஷூட்டிங்க்கு. பாக்கி ரூம்லேயே ஒரு 5-6 நாள் கழித்து சாஜி கைலாஸ் சார் போர் அடிக்குதுன்னு நான் ஒரு கதை பண்ணேன். கதை சொன்னேன், சூப்பர் அப்படின்ட்டார். சூப்பர் சொல்லி
சரி, இப்போ நீங்கள் ஷூட்டிங் போக மாட்டீங்களா அங்கே? அந்த இல்லை, மலையாள படம் தான்.
அது மலையாள படம் தானே, அது
நீங்கள் வந்து மம்முட்டி சார் ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கீங்கல்ல,
மீட் பண்ணியிருக்கேன். இங்கே நம்ம போயிருக்க வேலை வந்து குருவாயூரில் கதை பண்ணுறதுக்கு தான் போயிருக்கோம். அதுக்காக வந்து போல
அதனால் ஷூட்டிங் போகல. மம்முட்டிக்கு தெரியாது நீங்கள் வந்திருக்கீங்க ரூமில் இருக்கீங்க.
அது தெரியும், அது தெரியும்.
சரி.
இது சொன்னார், கதையை சொன்னேன், சூப்பருன்ட்டார். இங்கே ஃபோன் பண்ணார் ரோஜா கம்பெனிக்கு. லியாகத் சார் ஒரு கதை சொன்னார், சூப்பர், வந்த உடனே அதை ஆரம்பிக்கிறோம், எல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்களை நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க. நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி இங்கே வந்து கேட்டால் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போல இருக்குது, உடனே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஷெடியூல் முடிச்சுட்டு வந்தார். வந்துட்டு இல்லை இந்த கதையும் வேண்டாம், வேறு கதை பண்ணுவோம்ன்றார். எனக்கு ஷாக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு,
அன்று சின்னி இன்று லியாக்கத்
ஆமாம் வேறு கதை வேணான்றார். அப்போ நான் சொல்கிறேன், சார் ஒருவேளை அவர் ஏதாவது ஒரு கதை வச்சிருந்து அதை பண்ணலான்னு மைண்டில் வச்சுருக்காரோ
இருக்கலாம்.
இருக்கான்னு. அப்போ நீங்கள் சிவாஜி கார்டனில் கிளைமேக்ஸ் மம்முட்டி அந்த மலையாள படத்தோட கிளைமேக்ஸ் இங்கே எடுக்கிறாங்க, நீங்கள் போய் நான் கேட்டு வரட்டான்னு கேட்டு போகிறேன்.
ஆ,
போய் பேசிட்டு இருந்துச்சு, சார் நீங்கள் ஏதாவது கதை வச்சுருக்கீங்களா, அதை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, சொல்லுங்கள் சார். நம்ம ஆமாம் என்கிட்ட ஒரு கதை உண்டுன்ட்டார், அதை சொல்லுங்கள் சார்னு ஒரு 3-4 சீன் சொன்னார். சூப்பராக இருந்தது, ஷார்ட் வைஸாக இப்படி இருக்கும் கதை அப்படின்னாரு. ஏன் சார் இதை முதலே சொன்னால் எப்போ ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கலாமே சார், இது எதுக்கு சார் நீங்கள் வந்து சொல்லாமல் இருந்தீங்க? ஹாப்பியோடு வந்தேன். இங்கே வந்து vijaykanth சார்ட்டு ரோஜா
வாஞ்சிநாதன் தானே வந்து vijaykanth சாரோட தங்கச்சியை வந்து பிரகாஷ் ராஜோட பையனை கட்டித்தர்றது.
அதான் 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 அப்போ வந்து சொன்னதுமே சொல்லுங்க சொல்லுங்கண்டாங்க என்கிட்ட.
ஓகே.
இல்லை அவர் ஷார்ட் வைஸாக சொன்னார், நான் ஒரு தடவை தான் கேட்டிருக்கேன், அவரளவுக்கு நான் இப்போ சொல்ல மாட்டேன், அவரே வந்து சொன்னால் தான் உங்களுக்கு நான் நல்லா இருக்கும்ட்டேன்.
ம்,
அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தார். ரோஜா கமிட்ஸ் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து சாஜி கைலாஸ் கதை சொல்கிறார். அந்த அதே 4 சீனை சொல்கிறார். இப்படி இப்படி போகும் சார், என்கிட்ட எப்படி சொல்லி பிடிச்சார் 4 சீனை இப்படி போகும் சார், சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. அண்ணே என்னென்னு சார்ட்டை ஃபுல்லாக கேட்டு எழுத ஆரம்பிச்சிருக்கண்ணே ஷூட்டிங் என்ன என்னைய இவர் ஆதித்யாவில் ரூம் ஹோட்டல், நாளைக்கு ஆதித்யாவுக்கு வந்துருங்கன்ட்டார். ஓகே, நான் இன்னொரு என் கூட வந்த ஆமாம் கமலா தியேட்டர் பக்கத்து, அவ அங்கே ரூமு, அங்கே போகிறேன்.
அதுதானே இங்கே வடபழனியில் இருக்குது. அதுவா கமலா தேட்டர் பக்கத்தில்.
அங்கே போனால் என் கூட அவருக்கு பழக்கமான அசிஸ்டன்ட் என் கூட வர்றாரு. சொல்ல சொல்ல எழுதுறதுக்கு இன்னொரு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு போனேன். அவர் எதுக்கு, அவர் வேண்டாம் இவரே எழுதட்டும் அப்படின்ட்டார். அவரை அனுப்பிச்சி விட்டேன். சொல்லிவிட்டு சரி சொல்லுங்கள் சார், அந்த ஒன்று எழுதிக்கலாம், இந்த 4 சீனை தவிர்த்து எனக்கு வேறு இல்லை, இனிமேல் இந்த கதை அப்படின்ட்டார். எனக்கு தான் ஷாக் ஆகிட்டேன். வந்து ரூமுக்கு வந்துட்டேன். இப்போ அவங்கள பொறுத்தவரை என்ன, கதை ரெடி ஆயிடுச்சு. இப்போ லியாக்கத் அலிகான் எழுதணும். எப்படி எழுதுறது கதை இல்லாமல்? 2 நாள் எழுதலை. பார்த்தேன், ரொம்ப தப்பாக வேலை போய்கிட்டு இருக்கா. என்னை பார்த்துட்டு கேட்பாங்க, சொல்லலை. 3ஆம் நாள் போய் சொல்லிட்டேன் vijaykanth சார், இது வந்து கதை சொல்லலைன்னே, அந்த 4 சீன் தான், அங்கே போனோம்னா அதுக்கப்புறம் இல்லை நம்ம பண்ணிக்கலாம்.
அது எந்த 4 சீன்? அது? அது ஏதாவது ஒரு சீன் ஞாபகம் இருக்காங்க?
ஞாபகம் இல்லை, பட் அவர் ஷார்ட் வைஸாக சொன்னார். ஒரு சேசிங் அது இது ஹீரோ என்ட்ரி எல்லாம்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது, பிரமாதமாக இருந்தது. நான் வந்து சொல்ல
வாஞ்சிநாதன்ல தானே அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து சாப்பாடு போடுற சீன்.
அதை கேளுங்க. அதை முடிச்சதுமே அந்த கதை இல்லைன்னு ஆகி போச்சா. இப்போ நான் சொல்லிட்டேன் ஓப்பனாக சொன்னதுமே கேரளாலேருந்து வேறு 2-3 ரைட்டர்ஸ்லாம் கூப்பிட்றாங்க, கதை கேட்குறாங்க. அவனுங்க இந்த கதை ஓகே ஆச்சுன்னா எனக்கு 20 லட்சம் கொடுப்பாங்களா, 15 லட்சம் கொடுப்பாங்களா, பிள்ளை ஏன்னா அங்கே நல்ல சம்பளம் அது. இவங்க ஒவ்வொருத்தருக்கும் போய் சொல்லி போய் ரன்னே எடுக்காமல் திரும்பி வர்றாங்க. பிரேம அண்ணியார் கேட்டு vijaykanth சார் கேட்டு பிடிக்காமல் திரும்பி வந்துட்டாங்க. இப்போ டேட்டு வேஸ்ட்டாக போயிருக்கு. என்ன பண்ணுறது போது லியாக்கத்தனன்ட்டு ஏதாவது கதை இருக்கான்னு கேளுங்கன்னு vijaykanth சார் சொன்னேன். என்கிட்ட வந்து கேட்டாங்க. என்கிட்ட கதை இல்லை, ஒரு ஐடியா இருக்குது, சொன்னால் நான் பட்டு பட்டுன்னு பண்ணி கொடுத்துருவேன்னு. அந்த நான் சொன்ன ஐடியா வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான் வாஞ்சிநாதன். அந்த வாஞ்சிநாதன் இதே மாதிரி தான் பூந்தோட்ட காவல்காரன் எப்படி வந்து அப்பப்போ சீன் பண்ணி அப்பப்போ இது பண்ணணும் பண்ணேன். வாஞ்சிநாதனுடையது இப்படி இருந்துச்சு. இதில் என்ன ஒரு பியூட்டின்னா, 2 ஹீரோயின், ஏன் நான் சொன்ன கதையில் ஒரு ஹீரோயின், 2 ஹீரோயின் வைக்கணுன்றார். நாங்கள் பூஜை போடும்போது 2 ஹீரோயின் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட சொல்லிட்டோம் அதனால் அப்படின்றார். ஆனால் வந்து நல்ல மரியாதை கொடுப்பார் சாஜி கைலாஸ். மலையாள ஃபீல்டில் ப்ரொடியூசரோ யாரோ டைரக்டரோ வந்து பார்க்க வந்துட்டா அவங்க கேட்குற முதல் கேள்வி, யாரானோ ரைட்டர், இதுதான் கேட்குறாங்க. உடனே இல்லை லியாக்கத் சார் அப்படிம்பார். வருவேன், இவர் தானே ரைட்டர்.
தமிழ்நாட்டு ரஞ்சித் பணிக்கர், ரஞ்சித் பணிக்கர் தான் அங்கே பெரிய ரைட்டர். இதனே சொல்லுவார், தமிழ்நாட்டின் ரஞ்சித் பணிக்கர் அப்படிம்பார். இப்படி இருந்தவரை கதையும் இதாச்சு. ஒரு நண்பர் அவரு கூட ஒன்றா ஷூட்டிங் போகிறவர் ரெகுலர், அவரை ஏற்றிட்டு தான் போகும். அவரை பிரெயின் வாஷ் பண்ணிக்கின்னு செகண்ட் ஹாஃபை கடத்தல், இவரை போய் தேடி போகிறது எல்லாம் பார்த்து நான் சொன்னேன், இப்போ தான் சார் இந்த நரசிம்மா அதுலாம் கடத்தல் வந்துச்சு வேணாம் சார்னா, அவருக்கு விஷுவலாக பெருசாக பண்ணலாங்கிற ஐடியாவில் அதை எடுத்துட்டார். கதையில் சொல்ல வேண்டிய சில சீனோட ஃபினிஷிங் கூட இல்லாமல் அப்படி போயிடுச்சு. எதிர்பார்த்த அந்த படம் வந்து தியேட்டரில் சில சீன்லாம் எந்த சீட்டை விட்டு எந்த சின்ன கை தட்டினான். இருந்தாலும் இந்த செகண்ட் ஹாஃப் நம்ம சொல்ல வந்த, நான் சொல்ல வந்த கதை கரெக்டாக சொல்லியிருந்தா ஹரி வந்து சாமி படம் எடுத்திருக்க மாட்டார். விக்ரம் வர்றார் இல்லையா, வந்த பிறகு தான் அவர் போலீஸ் ஆஃபீஸ் போது தெரியாது, அப்புறம் வந்து சார்ஜ் ஏற்றுக்குவார்.
ம்.
வாஞ்சிநாதன் அதுதான் வருவார், யாருன்னு தெரியாமல் இது பண்ணுவார், அதுக்கப்புறம் ஏசியா வருவார். அப்படி இதில் நிறைய நல்ல நல்ல லிங்க் எல்லாம் விட்டு அந்த கதையை உடைச்சிட்டாங்க. அப்போ நான் என்ன அப்பெல்லாம் நினைப்பேன், என்னடா நமக்கு வந்து ஏதாவது இது பண்ணால் கூட நம்ம நினச்சதை வந்து
நீங்கள் வந்து ஒரு பெரிய போராட்டம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் வந்து டயலாக் ரைட்டராக நிறைய படங்கள் ஜெயிச்சிருந்தாலும் ஒவ்வொரு படம் ஜெயிக்கிறதுக்கு நடுவுலையும் வந்து அவ்வளோ பெரிய போராட்டங்கள்.
சத்தியமாக சார் இப்போ பெரிய போராட்டம். நான் வந்து சொல்கிறது வந்து பாலிஷ்டாக சொல்கிறேன், நாகரிகமாக சொல்கிறேன், குறைச்சி சொல்கிறேன். அஸ் அ டயலாக் ரைட்டராக அதில் எல்லாம் ஜெயிச்சிட்டதுனால தெரியலை நமக்கு.
ம்.
இப்போது இதே வாஞ்சிநாதனில் Vijayakanth போலீஸ் ஆஃபீஸர், ஹீரோயின், அந்த ஹீரோயினை வந்து பேர் பாருங்க மறந்து போச்சு, அது வரும், அது ஒரு போலீஸ் ஆஃபீஸர்.
ஆமாம், கரெக்டு.
Police officer.
அவங்க ஆமாம், ஒரு சில படங்கள் தான் பண்ணாங்க அவங்க.
ஆமாம், வில்லன் வந்து கலாபவன் மணி.
ம்.
வில்லனை பார்க்க போனால் போலீஸ்லாம் வந்தால் சட்டையை கழட்டி வச்சுட்டு போகணும்.
ம்.
தியாகு போலீஸ் ஆஃபீஸர் போவார், சட்டையை கழட்டி வச்சுட்டு போகிற மாதிரி சீன் எடுத்திருக்கோம். அதே மாதிரி vijayakanth போகும்போது சட்டையை கழட்டி வச்சுட்டு போனால் யூனிஃபார்ம் இல்லாமல் வெறும் சட்டையை போட்டு சீன் எடுத்து ஃபைட் எடுத்துட்டாங்க.
ஆ.
நான் கொஞ்சம் லேட்டாக போகிறேன், ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ.
எப்படி இது சார், என்ன சார் இது லாஜிக்கு? அவர் சட்டை கட்ட சொல்லி அப்புறம் அடித்தா தானே சார் இது எல்லாம் இருக்கும் அப்படின்னா. இதை விட என்னென்னா, இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, வில்லனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இது போகும். யார்?
ஹீரோயின்.
லேடி.
ம்.
ஒரு லேடி சட்டை கட்ட சொன்னால் எப்படி இருக்கும்?
ம்.
இன்னும் இது இருக்கும்ல. அப்போ ஹீரோ வந்து ஃபைட் பண்ண எப்படி இருக்கும்?
ரைஸ் ஆகும்.
அந்த சீனே எடுக்கலை, அந்த ஹீரோயின் சீனே எடுக்கலை. ரெண்டாவது இவரை பற்றி கம்ப்ளைண்ட் வருது. சிஎம்லாம் விசாரிக்கிறாரு, என்ன உன் கூடவே ஒரு போலீஸ் லேடியை தங்க வச்சிருக்கியாமே அந்த லேடியை அப்படிங்கும்போது, சார் ஒரு உண்மையை சொல்கிறேன் சார், அது என் ஒய்ஃப் சார்பார். ஏன்னா என் ஒய்ஃப்னு தெரிஞ்ச மற்றவங்கெல்லாம் ஏசி ஒய்ஃப்னு மரியாதை கொடுப்பாங்கிறதுக்காக நான் சொல்லாமல் வச்சுருக்கேன் சார்.
ஆ
இப்படி அதே மாதிரி கலாபம் மணி எப்படி தப்பிச்சு போனான், எங்கே போனான், அவன் பிடிக்கலை. இப்படி கமலா தியேட்டரில் படம் முடிஞ்சு பார்த்து வர்றேன், நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிற பேசுறதை விட்டுட்டு இந்த கலாபம் மணி என்ன ஆனானே தெரியலையே, இந்த அவன் என்னன்னானே தெரியலையே, இப்படி பேசுறேன். அதுக்கப்புறம் படம் லெங்க்த்துன்னு சொல்லிட்டு அதில் எடுக்காம விட்டாப்புல. அப்போ என்னடா நம்ம கற்பனைகள்லாம் நிறைய விஷயங்கள் ஸ்க்ரீனுக்கு கொண்டு வர முடியல. இதை என்னென்னு சொல்கிறது? அப்போ எல்லாம் சில பேர் மேலே கோபம் வரும், என்ன எழுதி வச்சுருக்கானோ அதே நடக்குங்கிற மாதிரி. கட்டளையும் இது வாஞ்சிநாதனும் வச்சு. ஆனால் வாஞ்சிநாதன் கூட வந்து இப்போ சாங்கு ஒர்க் அவுட் ஆகலை,
ம்
காமெடி எடுக்க முடியலை. இந்த படம் லெங்த் ஆகிடுச்சு. இந்த காமெடி ட்ராக்கு விவேக்காக ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தான்.
ம்
அது ரொம்ப இது படம் லெங்க்த்துங்கிறத அது விட்டாச்சு.
கொஞ்சம் லேக்காக இருக்கும்,
ஆமாம் ஆமாம், இல்லை லெங்க்த்தாக போயிடுமேன்ட்டு.
லென்த்தாக இருக்கு. ஆ
ஆமாம் ஆமாம், ஒரே அதில் ஒரு சீன் சாம்பிளுக்கு சொல்கிறாங்க, நல்லா துடிக்கும் நைட்டில் வந்து ரவுண்டு வருவார் vijayakanth போலீஸ் ஆஃபீஸர். விவேக் சுவத்தில் ஏதோ எழுதிக்கிட்டு இருப்பார், துடிக்கும் துப்பாக்கி துறை அழைக்கிறார். நீங்கள் இந்த அரசியல் வைகோ அழைக்கிறார், காலை அழைக்கிறார் மாதிரி அழைக்கிறார்.
ஆ ஆ.
இவர் வந்துட்டு நிற்பார். யாருன்னு சார் இங்கே பெர்மிஷன் வாங்கினியா அந்த வீட்டுக்காரவங்கள்ட்ட? இல்லை சார், வாங்கலை சார். வாங்காமல் நீ எப்படி எழுதலாம் அப்படிம்பார். அது யார் துடிக்கும் துப்பாக்கி துறை? நான் தான் சார். நீயே எழுதுறியா? துடிக்கும் துப்பாக்கி அழைக்கிறார். ஏற்ற விட்டு தான் சார் என் ஒய்ஃபு கோச்சிட்டு வந்துட்டா சார், அவளை கூப்பிடுறதுக்காக எழுதிக்கிட்டு இருக்கேன் சார். இப்படி ஆரம்பித்து அரசியல் கலந்த காமெடி எல்லாம் ரசித்து இந்த மாதிரி நிறைய சீனு இது இவர் வேறு வேறு சீன் எடுத்ததுனால அதெல்லாம் எடுக்க முடியல.